வணக்கம் மகளே, நம்ம வந்துட்டு இப்போ குளத்துக்கு தான் வந்திருக்கோம். மழை வேறு பெஞ்சிட்ருக்கு. டைம் பார்த்தீங்கன்னா சாயந்தரம் ஒரு நாலு மணி, சாயந்தரம் நாலு மணி ஆகுதுங்க. இப்போ நான் வந்துட்டு விரால் மீன், அந்த நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் முன்னாடி வீடியோ இல்லையா, அந்த ஃப்ராக் பொம்மை வந்துட்டு நான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். அது வந்தோடனே அன்பாக்சிங் வீடியோ இல்லை fishing video வரும் அப்படின்னு சொல்லிட்டு, சரி இன்றைக்கி வந்துட்டு நான் அன்பாக்சிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். மழை வேறு பிடிச்சிருச்சு. அன்பாக்சிங் பண்ணி காமிக்கிறேன். மீன் பிடிச்சா மீன் வந்துட்டு எப்படி பிடிக்கிறதுன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த ஃப்ராக் பொம்மை தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இந்த ஃப்ராக் பொம்மை தான் பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஹண்ட்ரடு கிட்ட வந்துச்சுங்க. இந்த பொம்மையை போட்டு தான் நம்ம இன்றைக்கி மீன் பிடிக்க போகிறோம். பார்க்குறக்கு எனக்கு பர்சனலாக ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. இந்த மாதிரி பொம்மை கிடைக்குமா என்னன்னு தெரில. லோக்கலில் இது வரைக்கும் லோக்கல்லலாம் நான் பை பண்ணதில்லை. நான் எல்லா பையுமே ஆன்லைனில் தான். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ச நல்லா தரமான ஃப்ராகு. இதை போட்டு தான் நம்ம இப்போ வந்துட்டு மீன் வந்துட்டு பிடிக்க போகிறோம். போட்டு ட்ரை பண்ணி பார்ப்போம். ஹூக்கெலாம் வந்துட்டு நல்லா ஷார்ப்பான ஹூக்கு, உண்மையிலே நல்லா ஷார்ப்பான ஹூக்கு. இதை போட்டு தான் இப்போ மீன் அடிக்க போகிறோம்.
ஓகே, நம்ம வந்துட்டு ஃபைவ் ஃபீட்டில் ராடில் தான் இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்திருந்தேன். போட்டு நானும் அடிச்சுட்டு இழுத்துட்டு பார்த்துட்டு இருந்தேன். மழை வந்துட்டு ரொம்ப ஓவராக பேஞ்சிக்கிட்டே இருக்குது. நம்மளுக்கு சோதனை மேலே சோதனை கொடுத்துக்கிட்டு இருக்குது. நான் வரும்போதே மழை வந்துட்டு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. குளத்து பக்கத்தில் வரும்போது சரி கொடையை வேறு எடுத்துகிட்டு வந்திருந்தேன், மழை எப்படியும் வரும்னு சொல்லிட்டு. சரி நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம், லக்கு இருந்தால் மீன் பிடிச்சிட்டு போவோம், இல்லைன்னா நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் வீக் போகும்போது நம்ம மீன் பிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தேன். மீன்லாம் ஏகப்பட்ட மீன் இருக்குது. இப்போ போன தடவை போன வீடியோலேயே நான் சொல்லியிருப்பேன், பத்து பதினஞ்சு மீன் நான் பார்த்தேன், விரால் மீன் பெருசு பெருசாக அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே, நம்மளுக்கு கிடச்சி கிடச்சா லக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். மழை வந்து கெடுத்து விட்டுருச்சு. மழை வந்தனாலே முக்கால்வாசி மீன் அடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாகி போச்சு. மோடம் போட்டிருந்தா கூட மீன் அடிக்கும். மழை பேஞ்சிக்கிட்டே இருந்துச்சு அதிகமாக. அதனால் வந்துட்டு மீன் வந்துட்டு இந்த தடவை அடிக்கலை. நான் இப்போ ரெண்டு நாளாக வந்துட்டு மதுரையில் தான் இருந்தேன். மதுரையில் ஒரு வெளி வேலைக்காக போயிருந்தோம். போயிட்டு ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் கிட்ட மதுரையில் தான் இருந்தேன். மதுரையில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு குளம் இருக்கும் போல். நான் போகிற வழியிலே நிறையா குளத்தை பார்த்தேன். குளம், ஏரி, ஆறுன்னு சொல்லிட்டு எல்லாமே இப்போ வேறு லெவலில் இருந்துச்சு. குளத்து கரையிலேயே பார்த்தீங்கன்னா வெறும் பனை மரமாக தான் இருக்கும். அதே போல் தான் நம்ம ஊர் சைடும் குளத்து கரையில் பார்த்தீங்கன்னா பனை மரம் இருக்கும், தென்னை மரம் இருக்கும். குளத்து கரையை விட்டு தாண்டினா வய ஃபுல்லாக வயக்காடு தான் இருக்கும். பார்க்குறக்கே ஒரு அட்ராக்டாக இருக்கும். சென்னை சைடும் நான் போய் போயிருந்தேன். அப்போது வந்துட்டு பார்த்தீங்கன்னா குளத்து கரையில் இப்போ இப்போ குளம் இருக்குன்னா குளத்து கரை அங்கிட்டு சுற்றி வெறி பெரிய பெரிய பில்டிங்கு, அப்பார்ட்மெண்ட்டு இப்படி தான் இருக்குது. நம்ம ஊரும் அந்த மாதிரி என்றைக்கு நிலமைக்கு ஆக போகுதுன்னு தெரில. நம்ம இருக்கிற வரைக்கும் அது மாதிரி ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு வேண்டிக்கணும். ஏன்னா அந்த மாதிரி மாறிடுச்சுன்னா அப்புறம் அவ்வளோக்கா ஒன்றும் இருக்காது. குளம் இருந்தால் குளத்த சுற்றி வயக்காடு தான் அதிகமாக இருக்கும். நம்ம ஊர் பக்கம் இப்போ அப்படி தான் இருக்குது. குளத்த சுற்றி பார்த்திங்கன்னா வயக்காடாக தான் இருக்கும். பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா மலைகள்லாம் இருக்கும். பெரிய பெரிய மலைகள்லாம் பார்க்கறக்கே ஒரு தரமான வில்லேஜாக இருக்கும். சென்னை சைட்லாம் போனோம்னா இது மாதிரி பார்க்குறதே கஷ்டம். ஏன்னா அது பெரிய சிட்டியாக. நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம நெக்ஸ்ட்டு வீக் இந்த ஃப்ராக் பொம்மையை போட்டு மீன் பிடிக்கிறத நான் வீடியோ எடுத்து காமிக்கிறேன்.
இப்போ வந்துட்டு நல்ல மழை. குளத்துல பார்த்தீங்கன்னா ஆள் யாருமே இல்லை. ஒரு ரெண்டு மூணு குரூ ஒரு ரெண்டு மூணு குரூப்பு தான் இருக்கும். அந்த குரூப்பும் வந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா கிளம்பி வச்சாங்க. பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு கிளம்பிட்டாங்க. மழைக்குள்ளே மீன் வந்துட்டு அவ்வளோவா அடிக்கிறது இல்லை. எல்லோரும் வந்துட்டு கிளம்பிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம மட்டும்தான் அந்த குளத்துல இருக்கோம். மீன் வந்துட்டு எப்படியாச்சும் பிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கோம்.
ஆனால் தலைகீழாக நின்னாலும் நம்மளுக்கு மீன் வந்துட்டு மாட்டாது போல். இந்த வாரம் நம்ம வந்துட்டு இந்த சண்டே வந்துட்டு இன்னும் ரெண்டு நாளில் வந்துட்டு திருப்பி மீன் பிடிக்க போவோம் பால் செட் எடுத்துகிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போதைக்கு தான் தண்ணி போய்கிட்டு இருக்க பகுதியில் தான் நிற்கிறேன். குளம் எவ்வளோ நம்பி இருக்குன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்துட்டு பால் செட்டில் பெரிய பெரிய மீனாக பிடிக்கிற வீடியோ வந்துட்டு நான் கொடுக்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.